அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் தென்னந்தோப்பு. நம்ம தென்னந்தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு செட் ஒன்று இருக்குதுங்க. லேபர் தங்குற மாதிரி ஒரு செட் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் நம்ம தென்னந்தோப்பில் இருக்கிற செட்டுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் ரோட்டில் குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸுங்க, போர்வெல், கிணறு, இபி சர்வீஸு, போர்வெல், பிஆர்பி வாய்க்கால் பாசனம் எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இங்கே நல்லா இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நம்ம லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் வந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. பாருங்க, இதுதான் போர்வெல்லுங்க. ஒரு ஜங்ஷன் மாதிரி ஏரியாங்கிறது ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இதுமோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. பாருங்க, இதுதான் அந்த செட்டுங்க. இந்த செட்டு வந்து நம்ம தோப்பில் வாஸ்து முறைப்படி கன்னி மூலையில் இருக்குதுங்க. குபேர மூலையில். நிறையா பேர் வாஸ்துப்படி தான் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வாஸ்துப்படி தான் இருக்குதுங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரி இருக்குங்க. போர்வெல்லுங்க, இபி சர்வீஸு எல்லாமே இந்த லேண்டில் இருக்குதுங்க. மரம்னு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்குங்க. சின்ன மரம் தானுங்க. எல்லாமே ஈல்டில் இருக்குதுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த லேண்டுலேருந்து செஞ்சேரி மலை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி வந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராவுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் கிடையவே கிடையாதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, போர்வெல் அதுங்க தெரியுது பாருங்க, அதான் போர்வெல்லுங்க. உங்களுக்கு வந்து லேபர் வந்து இதுலேயே இருக்கிறாங்க. உங்களுக்கு புதுசாக வந்து நீங்கள் லேபர் தேட தேவையில்லைங்க. நிறையா பேர் வந்து நம்ம தோப்பு வாங்கிட்டு லேபர் பிடிக்கிற சிரமம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தோப்பில் லேபர் இருக்கிறாங்க ஆல்ரெடி. அந்த லேபரையே வந்து நாம் வச்சுக்கலாமுங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.